Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கிறேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கை வை. உன் வழி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுகிறேன். நல்ல செய்தி, மங்கள செய்தி, சுப செய்தி, மகிழ்ச்சியான செய்தி என் பிள்ளைக்காக கொண்டு வந்துள்ளேன். நிராகரித்து விடாதே. நாலே 4 நிமிடம் மட்டும் கேள். என் தங்கமே, மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதே. அது உனக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதே. நீ வெற்றியை தேடி அலையும் போது வீண் முயற்சி என்று சொல்லும் அவர்கள்தான் நீ வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்று சொல்லி வாழ்த்துவார்கள். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு ஒளியாக இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு செயலை செய்யும் போது எத்தனை முறை தோல்வியடைகிறாய், அத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் துவளாமல் போராடும் குணத்துடன் தொடர்ந்து முயற்சிக்கிறாய். பின்னென்ன தங்கமே, உனக்கு வெற்றி கிடைக்காமலாயிருக்கும்? என் பிள்ளையின் குணம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. கவலையில் உட்கார்ந்திருக்காதே. என் பார்வை முழுவதும் உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டதே. நீ நன்றாக வாழப்போகிறாய். உனக்கிருந்த திருஷ்டி எல்லாம் ஓடிவிட்டது. மற்றவர் குறை சொன்னால், மற்றவர் உன்னை குறை சொன்னால் ஒருபோதும் தளர்ந்து போகாதே. உன்னை குறை சொல்ல சிலர் இருந்தால்தான் உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இதை முதலில் நீ நன்றாக தெரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு அழுகாதே. அவர்களின் எண்ணத்திற்கு தகுந்தாற்போல்தான் பலன் கிடைக்கும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை, தெரியவில்லை. நீ அமைதியாக இரு. உனக்குன்னு பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும்போது, உனக்கு கோபம் வரும்போது அமைதியாக இரு. பிரச்சனை என்பது மணி போன்று, அதை அடித்தால் மட்டும்தான் ஓசை ஒலிக்கும். உன் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது போனது போச்சு, இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று நினைச்சிக்கோ. நல்ல வேளை இதோடு போச்சு என்று ஞாபகத்தில் வச்சுக்கோ. உடைந்தால் என்ன வேற வாங்கிட்டா போச்சு என்பதை மனசை பக்குவப்படுத்திக்கோ. பணம் தானே போச்சு, கைகால் இருக்குல்ல, மனசில் தெம்பு இல்லை, தெம்பு இருக்குல்ல அப்படின்னு நீ பேசிக்கோ. சொல்கிறவங்க 1000 சொல்லுவார்கள், எல்லாமே சரின்னு எடுத்துக்கூட முடியுமா? கஷ்டம்தான் ஆனா முடியும்னு நினை, நஷ்டம்தான் ஆனா மீண்டு வந்துடலாம்னு நினை. விழுந்தா என்ன, என் பிள்ளையான நீ எழுந்திருக்க மாட்டாயா? இவன் இல்லைனா என்ன, உனக்கு வேற ஆளே இல்லையா? இப்படி யோசிக்கணும் நீ.
இந்த வழி இல்லை என்றால் வேற வழி இல்லையான்னு யோசி. இப்பவும் முடியலையா? சரி, இன்னொரு வாட்டி முயற்சி பண்ணு. இது கஷ்டமே இல்லையே, கொஞ்சம் யோசிச்சா வழி கிடைக்குமேன்னு செய். முடியுமா என்று நினைக்காதே, முடியும்னு நினை, முடியணும்னு நினை. கிடைக்கலையா? விடு, பொறுத்திடு. இதை விட நல்லதாக கிடைக்கும் என்று நம்பு. திருப்பி திருப்பி அதையே பேசாதே, அது முடிஞ்சு போன கதை. ஆகா, இவனும் அயோக்கியந்தானா, சரி சரி, இனி ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நினை. கஷ்டமில்லாத வாழ்க்கை எது? அது பாட்டுக்கு அது, அது பாட்டுக்கு வேலை பாட்டுக்கு வேலை நடந்து கொண்டிருக்கும்னு நினை. எப்போவுமே ஜெயிக்க முடியுமா? அப்பப்ப தோத்தாதான் அது என்ன பெரிய தப்பா சொல் பார்க்கலாம். இனி நான் தூங்க மாட்டேன், முழித்துக் கொள்வேன் என்று கவனமாக இரு. உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்டால், வீழ்வது கேவலம் அல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் கேவலம்னு சொல்கிறேன். உன் மனம் சக்தி பெற்றுள்ளது, அதீத சக்தி பெற்றுள்ளது. புதிய தெம்போடு நீ செயல்படு, உனக்கு நல்ல வழி கிடைக்கும். நான் இருக்கிறேன் தங்கமே. கோபப்படு, கோபப்படும் இடத்தில் கோபப்படு, தப்பில்லை. கோபம் வர வேண்டிய இடத்தில் வராவிட்டால் உனக்கு மதிப்பே இல்லை. கோபம் வரக்கூடாத இடத்தில் வந்தால் கோபத்திற்கு மதிப்பில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானம் செய்யாதே. உன்னால் என்ன முடியும் என்பதை வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானம் செய்துவிடு. கவலையே படாதே. பிடித்தவை எல்லாம் கிடைக்காமல் போனாலும், நினைத்தவை எல்லாம் நடக்காமல் போனாலும் கலங்காமல் கடந்திடலாம். எதிர்படும் நல்லவற்றை மட்டும் புன்னகையோடு ஏற்றுக்கொண்டீரே. உனக்கானது உன்னிடத்தில் உன்னிடமே வந்து சேரும். நான் தருவதை தட்டி விடாதே. காலையிலிருந்தே உன்னோடு பேச காத்திருக்கிறேன். கேட்டால் நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். இதோ வந்துவிட்டது. மகிழ்ச்சி செய்தி, மங்கள செய்தி, நல்ல செய்தி. என் பிள்ளைக்காகத்தான் கொண்டு வந்துள்ளேன். மகிழ்வோடு பெற்றுக்கொள் தங்கமே. பயப்படாதே. அடுத்து என்ன ஆகப் போகுதோ என எதிர்பார்ப்போடு இருக்காதே. என்ன ஆகிடப் போகுது என யதார்த்தமாக இருந்துவிடு. அதுதான் வாழ்க்கை தங்கமே. வாழ்க்கையை பார்த்து நீ பயப்படக்கூடாது. பல நாட்களாக என்னை புரட்டி அடைத்த பிரச்சனை எப்போது சாயப்பா விலகும் என்று காத்து கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்ல நேரம் கனிந்து விட்டது. கவலையே படாதே. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது.
தயவு செய்து கோபம் வரும்போது வாயை மூடிக்கோ. உனக்கு குழப்பம் ஏற்படும் போது கண்களை மூடிக்கோ. தோல்வி ஏற்படும் போது காதுகளை மூடிக்கோ. வெற்றி வந்தபோது மனதை மூடிக்கொள்ளணும். கண்மணியே, வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காத. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய குணம் எப்பேற்பட்டது என்று எனக்கு தெரியும். விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனசும் இருந்தால் வாழ்க்கை எப்போதும் உனக்கு சுகம்தானே தங்கமே. இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா சாயி என்று நீ ஏங்கி தவிக்கிறாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லை என்று நீ மனம் குமுறி அழுது கொண்டிருக்கிறாய். நிம்மதியற்று நிலை குலைந்து அழுது கொண்டிருக்கும் உன்னிடம் இனி வரும் சூழலைத்தான் உனக்காக சொல்ல வந்தேன். கவலைப்படாதே, கவலைகளை எல்லாம் தாண்டி கடந்து வந்து விட்டாய். இனி கவலைகளை எல்லாம் மறந்து சகல ஐஸ்வர்யங்களோடு வாழப்போகிறாய். நான் அனைத்தும் அள்ளி கொடுக்கும் நேரத்தில் இப்போது இருக்கிறாய். அதனால் தான் உன்னை தேடி வருகிறது நல்ல செய்தி, மகிழ்ச்சி செய்தி, சுபமங்கல செய்தி. இதை நீ இப்போது பெறுவதற்கு தயாராக இரு. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். உன் எதிரிகள் வியக்கும் அளவுக்கு வாழப் போகிறாய். அந்த அளவுக்கு உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. அவர்கள் எப்படி நினைப்பார்கள் என்று தெரியுமா? உனக்கு நான் எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தேன், நீ முன்னேறக்கூடாது என்று எப்படியெல்லாம் வழி செய்தேன், பழி பாவங்கள் செய்தேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டாயே எப்படி என்று மூக்கில் விரலை வைத்து நீ வாழ்க்கையில் முன்னேறி விட்டாய், வளர்ந்து வந்து விட்டாய் என்று திகைப்பார்கள் பார். தங்கமே, நீ வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.